வணக்கம். வணக்கம் சொல்வது நான் உங்கள் தமிழ் சித்தர் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தோஷங்கள் திருமணத்துக்கு தடையா என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவில் தோஷங்கள் தடை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த செவ்வாய் தோஷம் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வழி கிடையாதுங்க. செவ்வாய் தோஷம் என்பது லக்னத்தில் அல்லது இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழு, எட்டு, பனிரெண்டு இதில் செவ்வாய் இருந்தால் தோஷம் உண்மைதான். ஆனால் அதுக்கு தோஷ பரிகாரங்கள் எதுவும் செய்து எதுவும் சாத்தியப்படாதுங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, அதே மாதிரி உள்ள ஜாதகத்தை இணைக்கணும் என்று சொல்லுவாங்க. ஆனால் தோஷம் என்பதை நம்ம எப்படி எந்தெந்த இடத்துல இருந்தால் தோஷங்கிறத முன்னாடி புரிஞ்சுக்கணும். பரிகார தோஷம்னு ஒன்று இருக்குது அதுலேயே. எப்படின்னா, மேஷத்தில் செவ்வாய் இருந்தால், கடகத்தில் இருந்தால், சிம்மத்தில் இருந்தால், விருட்சகத்தில் இருந்தால், மகரத்தில் இருந்தாலும், கும்பத்தில் இருந்தாலும், மீனத்தில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு ஒரு விதிவிலக்கு இருக்கு. அது மாதிரி அந்த செவ்வாயை குரு பார்த்தாலும், சனி பகவான் பார்த்தாலும், சூரியன் பார்த்தாலும் தோஷம் இல்லை. சரிங்களா? சிலர் வந்து ராகுக்கு எது பார்த்தாலும் தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு அதிகமாக எந்த புத்தகத்துலையும் காணப்படலை. இருந்தாலும் இதெல்லாம் பார்த்தா தோஷம் இல்லை என்பதை மூல நூல்கள் சொல்லுது. சரிங்களா? அதன் காரணமாக செவ்வாயோட தோஷம் வந்து நிறைய விதிவிலக்கு சரியாக இருக்கும். அதன்படி பார்த்தா தோஷம் அதிகமாக இருக்காதுங்க. ரொம்ப அரிதாக தான் தோஷம் இருக்கும். செவ்வாய் என்பது என்ன? உஷ்ணக்காரகன், அவ்வளோதான். அதுக்கு அது வந்து ஒரு சிற்றின்ப சம்பந்தப்பட்ட விஷயம் அது. புரியுதுங்களா? ரொம்ப கூலாக இருக்கிறவங்ககிட்ட சிற்றின்பத்தில் அவங்கள கூட உஷ்ணம் உள்ளவங்களை இணைச்சாக்கா தவறாக போயிடும். அதுக்காக தான் ஹீட்டுக்கு ஹீட்டாக சேர்த்துட்டோம்னா இவங்க பாடி உடம்பு ஹீட்டு, அவங்க பாடி உடம்பு ஹீட்டுன்னா ஈக்குவல் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒருவருக்கு திருப்தி இல்லாமல் ஒருத்தவங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அது மாதிரி இருக்கும்போது தான் பிரச்சனைகள் வரணுங்கிறதுக்காக தான் இதை மறைமுகமாக தான் சொல்லியிருக்காங்க இந்த செவ்வாய் தோஷம். அதனால் உயிருக்கு கண்டம் என்பது போலலாம் சில பேர் சொல்கிறாங்க. அதனால் சில பேர் கல்யாணத்தையே தள்ளி வைக்கிறாங்க, சில பேர் கல்யாணத்தை நிப்பாட்டி விடுறாங்க. இந்த தோஷம் உள்ள பொண்ணு சரி வராது, பையன் சரி வர மாட்டார்.
அதுக்கெல்லாம் காரணம் இருக்குங்க. காரணம் இருக்குன்னா எந்த விஷயமும் ஒரு கிரகம் பார்த்து செய்கிறது கிடையாதுங்க. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, குரு பகவான் நல்லவர் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் குரு உட்கார்ந்த இடம் பாழ்படுத்திடும், புரியுதுங்களா? அப்போ குரு வந்து பார்த்தால் நல்லாயிருக்கும். குரு பார்வை பட்டால் அது பாவங்களும் போயிடும், பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் பார்க்காம அந்த இடத்துல உட்காந்தா பாழ்படுத்திடும். அது தனிச்ச குரு இருக்க ரொம்ப மோசம். அது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு பலன் உண்டுங்க. நேற்றைய பதிவில் கூட சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு, கிரகங்களுக்கு பவர் இருக்குது, நட்சத்திரங்களுக்கு பவர் கிடையாது, சரிங்களா? அதன்படி கிரகங்களுக்கு இந்த கிரகத்தோடு இந்த கிரகம் சேரும்போது இன்னது பவர், அவங்க இப்படி தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கடத்தெருவில் போகிறீங்க. அந்த கடத்தெருவில் போகும்போது அது ஒரு மீன் மார்க்கெட் அல்லது ஒரு கருவாட்டு மார்க்கெட் வருது. அந்த இடத்துல வரும்போது அது சம்பந்தமான வாடை வரும், புரியுதுங்களா? அந்த கருவாட்டோட வாடை வரும். அதுக்கு அந்தாண்ட சந்தன கடை, அங்கே போகும்போது அந்த வாடை வரும், சந்தன வாடை வரும். அதுக்கு அந்தாண்ட ஒரு செண்டு கடை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதோட வாடை வரும். ஆக இதெல்லாம் இப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல, புரிஞ்சுக்குங்க. மேஷம் செவ்வாயோட வீடு, விருட்சகம் செவ்வாயோட வீடு, மீனம் குருவோட வீடு, தனுசு குருவோட வீடு. இது மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொருத்தர் அதிபதி, அது அவங்களுடைய சொந்த வீடு. அது மாதிரி கடகம் வந்து சந்திரனோட வீடு, சிம்மம் வந்து சூரியனோட வீடு, மகரமும் கும்பமும் சனி பகவான வீடு. அவங்களுக்கு அந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் பவர் அதிகமாக தான் இருக்கும் யாருக்குமே. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தெருநாய் கிடக்கு, அது உங்களை விரட்டுது, நீங்கள் அதை விரட்டுறீங்க, அப்போ அது ஓடிடும். ஆனால் அது படுத்திருக்க இடத்துக்கு போகும்போது அது உங்களை எப்படி விரட்டும் தெரியுங்களா? அதுதாங்க, அதே தான் கிரகம். கிரகங்கள் சொந்த வீட்டில் பலன் பெறும். ரொம்ப அது உச்சக்கட்ட சக்தியை பெறும். அப்போ அது சாத்தியம். புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? புரியலன்னா மற்ற மற்ற பதிவுகள், என்னுடைய பதிவுகளை பாருங்கள், உங்களுக்கு புரியும். புரியும் வரை சொல்கிறது தான் என்னுடைய வேலை, தமிழ் சித்தரோட வேலை, திருஞான சம்பந்தத்தோட வேலை. சரிங்களா? இன்றைய பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். மீண்டும் நாளைய பதிவில் உங்களுக்கு நான் இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. சரிங்களா? தோஷம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. வாழ்க நலமுடன்.